Kushboo ஏன் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தவறு செஞ்சா மட்டும் போயிட்டு நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க டொடக்கு டொடக்குன்ட்டு? பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் தவறு செய்யும் போது இந்த மகளிர் ஆணையமோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தக்காளி புடலங்கா ஆணையமோ வந்து வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்றது நமக்கு தெரியல. ஒரு 420 பித்தலாட்டத்தினுடைய பித்தாமகன் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் லை அண்ணா மா லை வந்ததுக்கு அப்புறம் பொய் பொய்யா பேசுறாங்க. அதாவது மதுவுக்கு எதிரான போராட்டத்தில் மதுவை கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி பொதுமக்களை ஊக்கப்படுத்துகிறது. என்னடா போராட்டம் நடத்துறீங்க? ஆட்சி அதிகாரத்துல இருக்கும் போது உத்தரப்பிரதேசல அந்த குரங்கோட பேசிக்கிட்டு இருப்பாரு யோகி ஆதித்யநாத். அவருடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 3000 சில்லற பாலியல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அப்படின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்களே, அங்க பல பேட்டிகளும் பல பெண் குழந்தைகளும் பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுகிறார்களே, அங்கு பெண்கள் சுதந்திரமாக வாழ முடியலையே, ஏன் ஏன் வாயை திறந்து பேசணும்னு நீங்க கேட்கணும்ல. பாஜகவுடைய ஆட்சி காலத்துல குஜராத்ல கள்ளசாராயம் குடித்து கிட்டத்தட்ட 136 பேரு செத்து போனாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலத்துல நடந்த அவலங்களை பத்தி ஏன் kushboo அவர்கள் வாயை திறந்து பேசல?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் லெனின் துரைராஜ். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக நடிகர் kushboo அவர்கள் உருவெடுத்திருக்கிறார் அப்படின்ட்டு சொன்னா அது மிகையாகாது. ஓ, அவங்க வந்து இப்போ நடிகர் இல்லைல்ல, அவங்க வந்து மகளிர் ஆணையத்தினுடைய ஒரு தலைவரும் கூட. ஏன்னா கள்ளசாராயம் தொடர்பாக ஒரு ஆய்வை மேற்கொள்வதற்காக மூவர் குழுவை வந்து அறிவித்திருந்துச்சு அரசாங்கம். அதன் அடிப்படையில kushboo அந்த குழுவினுடைய தலைவராக தலைமை தாங்கி இன்னைக்கு Kallakurichi யில போயிட்டு காவல் நிலையத்துல ஆய்வு மேற்கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 160 பேர் கள்ளசாராயம் குடித்ததாகவும் அவர்கள் மெத்தனால் பயன்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மைதான், இதை நான் வந்து வரவேற்கிறேன். kushboo ஏன் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தவறு செஞ்சா மட்டும் போயிட்டு நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க டொடக்கு டொடக்குன்ட்டு? திமுக திமுக திமுக. எங்க அண்ணன் சைதை சாதிக்கு இருக்கார்ல, அவர் பேசினா உடனே கோவம் வந்துருது. இன்னொன்னு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசினா கோவம் வந்துருது. ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் தவறு செய்யும் போது இந்த மகளிர் ஆணையமோ இல்ல மனித உரிமை ஆணையமோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தக்காளி புடலங்கா ஆணையமோ வந்து வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்றது நமக்கு தெரியல. நீங்க பாருங்க, பெண்களுக்காக குரல் கொடுக்குவதுல நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, கொடுக்கணும். 6 பெண்கள் இறந்து போயிருக்கிறாங்க. தமிழக அரசு செய்யறது மிகப்பெரிய தப்பு. கிட்டத்தட்ட 250 லிட்டர் மெத்தனால கொண்டு போய் எரிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் kushboo கண்ணுக்கு தெரியல. கேட்டாக்கா ஆதாரம் கேட்குறீங்க. நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட முன் வைக்கிறேன், உங்களுக்கு ஒரு கோரிக்கையை முன் வைக்கிறேன் தலைவி kushboo அவர்களே. எங்க தமிழ்நாட்டினுடைய, அதுவும் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தமிழ்நாட்டில் ஒரு ஒழுக்கமான நாகரிகமான அரசியலை செய்து கொண்டிருந்த தமிழிசை சவுந்தரராஜனை மேடையில் அமர்ந்து கொண்டு தெனாவட்டா வாமா, எதுக்கு நீ அண்ணாமலையோட பஞ்சாயத்து பண்ற, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்ட்டு சொல்லி அந்த அம்மாவை இதுக்கப்புறம் வாயை திறந்து பேசக்கூடாதுன்ற மாதிரி செய்கையெல்லாம் காமிச்சு ஒத்த விரல காமிச்சு மிரட்டி இருக்கிறாப்புல அமித்ஷா. அதை ஏன் நீங்க கேள்வி கேட்கவே இல்லை? அது வந்து ஒரு தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களோடும் மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய, அதுவும் பண்போடு பேசக்கூடிய ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜனை பேசியிருக்கிறாரு அமித்ஷா. அதை ஏன் நீங்க கண்டம் பண்ணவே இல்லை? எதற்காக நீங்க கண்டிக்கல? ஓ, திமுக காரனுக்கு வந்தா ரத்தம், உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கும்போது ஒரு தப்பு நடக்கல. தமிழிசை சவுந்தரராஜன் நடக்கும்போது ஒழுக்கமாக நடந்து கொண்டிருந்துச்சு. மேடையில் நாகரிகமான விவாதங்களை மேற்கொண்டார்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க. நீங்க எல்முருகன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாகரிகம் இருந்துச்சு, மரபு லைட்டா மீறப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு 420 பித்தலாட்டத்தினுடைய பித்தாமகன் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம், லை அண்ணா மா லை வந்ததுக்கு அப்புறம் பொய் பொய்யா பேசுறாங்க. நீங்க பாருங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு அக்கா, ரொம்ப முக்கியமான ஆளு கூட ஜெயலலிதா காலத்துல சசிகலா புஷ்பா இடுப்பு பிடிச்சி, அவங்க யாரு, இந்த காயத்ரி ரகுராம் அவர்கள் ஒரு பாலியல் வழக்கு வந்து கொடுக்குறாங்க, விசாரணை மேற்கொள்ளுன்றாங்க. திருச்சி சூர்யாவும் அக்கா டெய்ஸியும் அண்ணன் தம்பி பாசத்துல அசிங்க அசிங்கமா திட்டிக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் kushboo அவர்கள் வாயை திறந்து கேட்கல? ஏன் திமுக பண்ணா மட்டும் கேட்குது? நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிரணும்னு நினைக்கிறேன். உத்தரப்பிரதேசில 2019ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 3000 சில்லற பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாயிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி காலத்துல, காங்கிரஸ் நேரு காலத்துல கிடையாது. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி 3.0லயும் வழக்குகள் வரும். ஆனா 2.0ல நரேந்திர மோடி ஆட்சி அதிகாரத்துல இருக்கும் போது உத்தரப்பிரதேசல அந்த குரங்கோட பேசிக்கிட்டு இருப்பாரு யோகி ஆதித்யநாத். அவருடைய ஆட்சி காலத்துல, புனிதருடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 3000 சில்லற பாலியல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதை நான் சொன்னா தப்பாயிரும், பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுடைய ரிப்போர்ட் சொல்லுது. உத்தரப்பிரதேசனுடைய காவல்துறை இந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுத்திருக்குது. அதே போல 2021ல 2845 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள். இதெல்லாம் ஏன் kushboo அக்கா வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாங்க? இப்பெல்லாம் ரொம்ப நாகரிகமாகவே பேசுறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக காரர்கள் மேடையில் பேசுபவர்களுக்கு நாகரிகமாக பேசணும், இல்லைன்னா அவனை ஜெயிலுக்கு தான் போகணும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை போல அப்படின்ட்டு சொல்லி வார்ன் பண்ணியிருக்கிறாரு. அவர் உள்ள ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டாரு. சைதை சாதிக்க வார்ன் பண்ணிட்டாரு. நீ அவனை மேலேயே பேசக்கூடாது, நீ மேடை ஏறி பேசக்கூடாது, உன் பொறுப்புகளை பிடுங்குகிறேன்னு பிடுங்கி வச்சுட்டாரு. ஊடகத்துல அவருக்கு திமுக சார்பாக பேசுவதற்கு அனுமதி கிடையாது. இப்படி தண்டிக்கிறாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில என்ன பண்ணாங்க? உங்களுக்கு வந்து ஒரு சம்பவத்தை வந்து நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சங்கிகளே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டம் நடக்கும்போது ஆண்களும் பெண்களும் ஒரே ஹோட்டல்ல ரூம் போடக்கூடாது. ஐயோ, ஆண்களுக்கு தனி ஹோட்டல்ல ரூமு, பெண்களுக்கு தனி ஹோட்டல்ல ரூம் தான் போடணும். ஏன்னா இவங்களுடைய அட்டகாசம், தமிழ்நாடு பாஜக காரங்களுடைய அட்டகாசம் தாங்க முடியல. தமிழ்நாட்டுல ஏற்கனவே நம்மளால அரசியல் செய்ய முடியல, இவங்க வேற பாலியல் சீண்டலை வந்து கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கே சீண்டிட்டு இருக்கிறாங்க, நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ட்டு புகார் மேல புகார் வருதுன்னு சொல்லி காங்கிரஸ் கமிட்டியினுடைய சென்ட்ரல் கமிட்டி வந்து உத்தரவு போட்டு போச்சு. ஏன் இன்னும் வந்து பாரதிய ஜனதா கட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் நிலவுதா அப்படின்றதுக்கான பதிலை வந்து சொல்லணும். ஒண்ணு, நீங்க கொந்தளிங்க. Kallakurichi யில நடந்த அந்த விஷசாராயம் கள்ளசாராயம் சம்பவம் மிகவும் தவறானது. தமிழக அரசு தெளிவாக சொல்லுகிறது, நாங்க அதுக்கு முழு பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொல்லி அந்த கள்ளசாராயத்தினால் பாதிக்கப்பட்டு இறந்து போனவங்களுக்கு அந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்காக நாங்க 10 லட்சம் ரூபாய் தொகையை தருகிறோம் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்குது. இன்னொரு விஷயம், தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பெண்களுக்காக கொந்தளிக்கக்கூடிய அக்கா kushboo அவர்களே, நீங்கள் மகளிர் ஆணையத்தினுடைய தலைவியாக மாறியதுக்கு அப்புறம் மணிப்பூர்ல 2 பெண்கள் அந்த கலவரத்தின் போது நிர்வாக அழைத்து சென்று அதை வீடியோ எடுத்து போட்டாங்க. பாராளுமன்றத்துல எதிர்கட்சியை சேர்ந்த இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க போர்டு வச்சு ஏன் மணிப்பூரை பத்தி பேச மாட்டேங்கிற பிரதமர் நரேந்திர மோடி வாயா பாராளுமன்றத்துக்கு வாயானா அவர் இத்தாலி, ஜெர்மனி, பிரான்ஸ் சொல்லி சுற்றுலா போயிட்டு இருந்தாரு. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் கூட அவர் வர மறுத்துட்டாரு. கடைசி நேரத்துல வந்து எதிர்கட்சிகள்லாம் வெளில போனதுக்கு அப்புறம் வந்து ஒரு கிண்டல் பண்ற மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி பேசிட்டு போயிட்டாரு. ஏன் அக்கா kushboo அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து கேள்வி கேட்கல? ஏயா நீ இந்த நாட்டினுடைய பிரதமர் தானே, பெண்களினுடைய பாதுகாவலர் தானே, பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அப்படின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்களே, அங்க பல பேட்டிகளும் பல பெண் குழந்தைகளும் பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுகிறார்களே, அங்கு பெண்கள் சுதந்திரமாக வாழ முடியலையே, ஏன் வாயை திறந்து பேசணும்னு நீங்க கேட்கணும்ல. அந்த மகளிர் ஆணையம் தானாக முன் வந்து அப்படி எழுச்சியோட எழுச்சி வந்து கேள்வி கேட்டிருக்கணும்ல, ஏன் கேள்வி கேட்கல? இன்னொரு விஷயத்தையும் கேட்கிறேன். கடந்த 2009 நரேந்திர மோடியினுடைய ஆட்சி காலம், பாஜகவுடைய ஆட்சி காலத்துல குஜராத்ல கள்ளசாராயம் குடித்து கிட்டத்தட்ட 136 பேரு செத்து போனாங்க. ஏன் அது உங்க கண்ணுக்கு தெரியல? அதே போல மகாராஷ்டிரால பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி காலம் இருக்கும்போது 90 பேரு கள்ளசாராயம் குடிச்சு செத்து போனா. அதே போல 2019 பிரதமர் நரேந்திர மோடி இருக்கும்போது உத்தரப்பிரதேசில உத்தரகாண்ட்ல 100 பேர் கள்ளசாராயம் குடிச்சிட்டு இறந்து போனாங்க. இது நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் கிடையாது, அதே குஜராத்ல கள்ளசாராயம் குடிச்சிட்டு 42 பேரு செத்து போனா. நீங்க தமிழ்நாட்டுல யாரும் வெளிப்படையாக உட்கார்ந்து கொண்டு கள்ளசாராயம் விற்கல. கள்ளசாராயம் தெரியாமல் ஓடுகிறது, காவல்துறையினுடைய துணையோடு ஓடுகிறது. தமிழக அரசுக்கு தெரிஞ்சு ஓடல. ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலத்தில் கள்ளசாராயம் ஓடலையா? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது கள்ளசாராயம் ஓடலையா? Kallakurichi மாவட்டத்துல கிட்டத்தட்ட 70 ஹப்புகள் இருக்குது. கள்ளசாராயம் ஓட்டுறதுக்கு 70 டீலர்ஸ் இருக்கிறாங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் நடுவுல ஓடுது. இதை கண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மனம் வருத்தம் படுகிறார். சட்டமன்றத்துல சொல்றாரு, எதிர்கட்சி தலைவர்கள்லாம் உள்ள வாங்க, ஏன் எந்திரிச்சு போறீங்க, உங்க ஆட்சி காலத்துல நடந்த அவலம் இருக்கிறது, ஆன போதிலும் இதை சரி செய்வதற்காக இதை பரிசீலனை செய்து இனிமேல் இந்த மாதிரியான மரணங்கள் தமிழ்நாட்டில் நிகழக்கூடாது. தமிழ்நாட்டுல கல்வியில முதலிடம், வேலையில முதலிடம், எக்ஸ்போர்ட்ல முதலிடம், இந்தியாவுடைய ஜிடிபியில அதிகமான எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணக்கூடிய முதல் இடத்துல தமிழ்நாடு வந்து இருக்குது. இன்னைக்கு கள்ள சாராயம் குடித்து இறந்து போனதுலயும் முதலிடம் வந்துருமோ என்கின்ற அச்சம் வருவதனால்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு எதிர்கட்சியை உள்ள வாங்க, நம்ம விவாதிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா இதை கண்டும் காணாமல் தொடர்ந்து சட்டமன்றத்துல அமலையில ஈடுபடுறதும், நாங்க வந்து வெளிநடப்பு பண்றோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வெளியில போயிட்டு உட்காந்து கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு போராட்டம் பண்றதும், ஆளுநர் ரவி கிட்ட உட்காந்து மனுவை கொடுக்கறதும், பாத்தீங்களா பாத்தீங்களா செத்து போயிட்டாங்க, உன் ஆட்சி காலத்துல சாவலையா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே, நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன், உங்க ஆட்சி காலத்தில் எத்தனை மரணங்கள் நடந்திருக்கிறது தெரியுமா? தமிழ்நாட்டில் காவல் நிலையத்தில் எத்தனை லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு தெரியுமா? சென்னை பள்ளிக்கரணையில லாக்அப் டெத் நடந்திருக்குது. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பான்மையாக நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா லாக்அப் டெத் எப்பெல்லாம் நடந்திருக்குன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்துல நடந்திருக்கு. ஆனா திமுக காலத்துல அப்படி கிடையாது அப்படின்றத தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமியும் அவரோடு பயணிக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சிக்கு எதிராக ஒரு கருப்பு புள்ளியை கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நினைக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலத்துல நடந்த அவலங்களை பத்தி ஏன் kushboo அவர்கள் வாயை திறந்து பேசல? அன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி இருந்ததுனால அன்னைக்கு அதிமுகவுக்கு எதிராக பேசலையா அப்படின்ற அந்த கேள்வி வந்து எழுது. நிறைவாக நடிகர் kushboo அவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒரு நடிப்பும், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நடிப்போம், நீங்க எங்கெங்கெல்லாம் ஆள்றீங்களோ அங்க ஒரு நடிப்போம், எங்கெங்கெல்லாம் நீங்க எதிர்கட்சியாக வர வேண்டும் என்று முனைப்போடு இருக்கிறீர்களோ அங்க ஒரு நடிப்பையும் வந்து போடாதீங்க. இது சினிமா கிடையாது, இது வந்து அரசியல். மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக, அவர்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்காக இங்க ஒரு பெரிய திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வகுத்து கொண்டிருக்கிறார். அதன் மூலமாக தமிழ்நாட்டை இன்னும் மேல உயர்த்தணும் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்கிறாரு. உங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள உங்களுடைய கலவர அரசியலை, உங்களுடைய தனிப்பட்ட அரசியல் விருப்பத்தை தமிழ்நாட்டு மக்களுடைய மனதில் புகுத்த வேண்டும் அப்படின்ட்டு நினைச்சீங்கன்னா ஒருபோதும் அது உங்களால முடியாது. ஏன்னா நீங்க கடந்த காலத்துல காங்கிரஸ்ல இருக்கும் போது என்ன நடிப்பு நடிச்சீங்க, ஐயா கலைஞர் இருக்கும் போது என்ன நடிப்பை போட்டீங்க, இப்போ பாஜகவுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடிப்பை போடுறீங்க அப்படின்றதெல்லாம் ஊர் உலகம் அறியும், இந்த நாடு அறியும். எனவே உங்களுடைய இந்த பித்தலாட்ட நடிப்பெல்லாம் வந்து விட்டுடுங்க. தயவு செஞ்சு ஒரே ஒரு விஷயம், Kallakurichi யில இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டம்னா மதுவுக்கு எதிரான ஒரு போராட்டம். ஸ்டாலினே டாஸ்மாக்கே இழுத்து மூடு, ஸ்டாலினே சாராயத்தை தடுத்து நிப்பாட்டு, ரைட்டு நிப்பாட்டுறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கான முயற்சிகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கான முயற்சிகளை தான் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆனா பாஜக காரங்க போராட்டம் நடத்தும் போது ஊடகம் இருக்கிறத மறந்து போட்டாங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாரு, எப்பா முட்டா பயலுக மாதிரி பண்றீங்களாப்பா, கேன பயலுகளா, அவன் அவன் சரக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், நீங்க என்ன சரக்கை வாங்கிட்டு வந்து நடுத்தருல வச்சு ஊத்தி உடைக்கிறீங்களாப்பா அப்படின்ட்டு கேட்டுட்டு பாஜக காரங்களே சரக்கு கொடுக்குறாங்க. அந்த சரக்கை வாங்கிட்டு போய் ஓரமா வந்து ஒளிச்சு வச்சு குடிக்கிறாப்புல அன்றாயருக்குள்ள விட்டுக்கிட்டு, அதாவது மதுவுக்கு எதிரான போராட்டத்தில் மதுவை கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி பொதுமக்களை ஊக்கப்படுத்துகிறது. என்னடா போராட்டம் நடத்துறீங்க அக்கா kushboo அவர்களே, அவங்க வீட்லயும் பெண்கள் இருக்கிறாங்க, அவங்க வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க வந்து படிக்கும் வைக்கும், எனவே அதையும் சேர்த்து கேளுங்க. பாஜக காரங்களா முட்டா பிள்ளைகளா, அறிவு இருக்குதா? போராட்டம் நடத்தினா ஒழுக்கமா போராட்டம் நடத்த மாட்டீங்களாடா, ஊடகத்துக்கு முன்னாடியே சாராயம் பிளாக்ல விற்பீங்களாடான்னு கேள்வி கேட்டா நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.